ஒவ்வொரு மனிதருக்கும் வெற்றிக்கு பின் நிறைய தோல்விகள் இருக்கும். அந்த தோல்விகள் தான் நம்மை வெற்றிக்கு தயார் பண்ணும். வாழ்க்கையில் வெற்றி பெற ஆசைப்படாத மனிதர்கள் யாரும் இல்லை. ஆனால் வெற்றிக்கு முன் எப்பொழுதும் ஒரு சோதனை வரும். அந்த சோதனை தான் தோல்வி என்ற பெயரில் நம் வாழ்க்கையை மாற்றிவிடும். இன்று நான் சொல்லப் போகின்ற கதை ஒரு சாதாரண இளைஞனுடைய கதை.
அவன் தோல்வியால் உடைந்து போனான். ஆனால் அந்த தோல்வி தான் அவனுக்கு மிகப்பெரிய பாடமாகி வெற்றிக்கு வழிகாட்டியது.
வாங்க, நாம் கதைக்குள் போகலாம். அவன் பெயர் பாலா. ஒரு மிடில் கிளாஸில் வாழ்பவன். பரந்த கனவு கொண்டவன். சிறிய வயதில் இருந்தே தான் பெரியவனாகி குடும்பத்துக்கு உதவி செய்யணும், அவர்களோட துன்பத்தை தீர்க்கணும் என்று ஆசைப்பட்டான். ஒரு நாள் அவன் ஒரு முக்கியமான காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுத முடிவு செய்தான். மாதக்கணக்கில் அவன் தயார் செய்தான். லேட் நைட் படிப்பு. அவன் மனசுக்குள் ஒரே எண்ணம், இந்த எக்ஸாம் பாஸ் ஆகணும், என் வாழ்க்கை, குடும்ப சூழ்நிலை மாற்றணும் என்று. எக்ஸாம் நாளும் வந்தது. பாலா கான்ஃபிடென்ஸா எக்ஸாம் ஹாலுக்குள் போனான். அவனுக்கு தோன்றியது, இதுதான் என் வாழ்க்கையை மாற்றும் நாள் என்று. ஆனால் வாழ்க்கை எப்பொழுதும் நாம எதிர்பார்க்கிற மாதிரி அமைவதில்லை. ரிசல்ட் நாளும் வந்தது. பாலா மனசு உடைந்தது. அவன் பெயர் ஃபெயில் பட்டியலில் தான் இருந்தது. அந்த நொடியில் அவன் நினைத்தது, நான் ஏன் இவ்வளவு உழைத்தேன்? நான் முயற்சி பண்ணியும் வெற்றி கிடைக்கவில்லையே. என்னால் வெற்றி பெற முடியாதோ என்ற பல கேள்விகள் அவனுள் ஓடியது. அவன் வீட்டுக்கு வந்து ரூம் கதவு பூட்டிக் கொண்டு அழுதான். அவன் கனவுகள் எல்லாம் சிதறிப்போன மாதிரி இருந்தது.
அந்த நேரம் அவன் அப்பா கதவு தட்டினார். "பாலா, பாலா" என்று கூப்பிட்டார். "தோல்வி வந்ததால் வாழ்க்கை முடிந்து விடாது. தோல்வி என்பது முடிவல்ல, அது அடுத்த வெற்றிக்கான பாடம்" என்றார்.
அந்த வார்த்தை பாலாவின் மனதில் ஒலித்துக்கொண்டே இருந்தது. அந்த ஒரு வார்த்தையில் இருந்தே அவன் தன்னம்பிக்கை பெற்றான். அவன் முடிவு செய்தான், நான் இன்னும் முயற்சி செய்யணும், விட்டுவிடக் கூடாது என்று எண்ணினான். அவன் தினமும் அதிகாலையிலேயே எழுந்து படிக்க ஆரம்பித்தான். புத்தகம் படிப்பது மட்டும் இல்லாமல் பிராக்டிகலாகவும் ப்ராப்ளம் சால்வ் பண்ணினான். முன்னாடி அவன் கேஷுவலா எடுத்த ப்ரிபரேஷன் இப்பொழுது தீவிரமானது. நண்பர்கள் அவுட்டிங் போகும்பொழுது அவன் லைப்ரரிக்கு போனான். சமூக வலைத்தளம் யூஸ் பண்ணாமல் செல்ஃப் டிசிப்ளின் ஃபாலோ பண்ணினான். அவன் அவன் தோல்வியை நினைக்கும் பொழுதெல்லாம் மோட்டிவேஷன் அடைந்தான். ஆனால் மீண்டும் எக்ஸாம் நாளும் வந்தது. இந்த முறை அவன் நம்பிக்கை இருந்தது. நான் முழுசா முயற்சி பண்ணினேன், கடவுள் எனக்கு வெற்றி தருவார் என்று நினைத்தான். ரிசல்ட் டேவும் வந்தது. அவன் மிகவும் பயத்துடன் வெப்சைட் ஓபன் பண்ணினான். முதல் தடவையில் பார்க்கும்போது அவன் நம்பவே முடியவில்லை. அந்த நொடியில் அவன் கண்களில் நீர் வழிந்தது. ஆனால் இந்த முறை அது துயரத்திற்கான கண்ணீர் அல்ல. மகிழ்ச்சிக்கான கண்ணீர். ஆனந்தக் கண்ணீர். அவன் பெயர் டாப் ரேங்க் பட்டியலில் இருந்தது. அவனுடைய கனவு மட்டும் இல்லை, குடும்பத்துடைய கனவும் நிறைவேறியிருந்தது. அந்த நாளில் இருந்து பாலா ஒரே விஷயம் நம்பினான். தோல்வி என்பது முடிவல்ல என்று. நீங்கள் வாழ்க்கையில் எந்த சோதனையில் இருந்தாலும் சாதிக்கலாம் என்று. பாலாவின் வெற்றி போல் நான் உங்களுக்கும் சொல்கின்றேன். வாழ்க்கையில் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் உடைந்து மட்டும் போய்விடாதீர்கள். அந்த தோல்விதான் உங்களை மீண்டும் எழுந்து நிற்க வைக்கும் சக்தியாகும். முயற்சி ஒருபொழுதும் துரோகம் செய்யாது. நினைவில் வையுங்கள், வெற்றி பெறாதவன் யாரும் இல்லை. முயற்சி விடாதவன் தான் எப்பொழுதும் வெற்றி பெறுவான். பாலாவின் வாழ்க்கை நமக்கு சொல்லும் பாடம் ஒன்றே ஒன்றுதான். தோல்வி வந்தாலே பயந்து விடாதீர்கள். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு புதிய ஆரம்பம். ஒவ்வொரு தடையும் ஒரு புதிய வலிமை. ஒவ்வொரு முயற்சியும் நிச்சயம் ஒரு நாள் வெற்றி. நினைவில் வையுங்கள், சிறிய முயற்சியை விடாதவன் தான் பெரிய வெற்றியை அடைவார். முயற்சி செய்பவன் ஒரு நாள் இல்லாமல் ஒரு நாள் கண்டிப்பாக வெற்றி பெறுவான். இதுதான் வாழ்க்கையின் உண்மையான சக்தி. வாழ்க்கையில் வெற்றி பெற அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து எது போல் பதிவு வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள்.